ஒரு நாட்டின் அரசன் தன் மனைவி மற்றும் மூன்று மகன்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். மூன்று மகன்களில் முதல் மகன் அமைதியானவன். வீண் வம்புக்கோ இரத்தம் தெறிக்கும் வகையில் நடக்கும் வீர விளையாட்டுகளுக்கோ கொஞ்சம் தூரமாகவே இருந்தான். பொதுவாகவே அவனுக்கு பிரச்சினைகள் என்றாலே பிடிக்காமல் தான் இருக்கும் இடம் தெரியாவண்ணம் இருக்க வேண்டும் என்பதையே விரும்பினாள். இரண்டாவது மகன் சுறுசுறுப்பானவன். ஆனால் அவன் வயதுடைய ஆண்பிள்ளைகளுடன் விளையாடுவதை விட பெண் பிள்ளைகளுடன் விளையாடுவதையே அதிகம் விரும்பினான். தன் தாய் தந்தை பலமுறை கண்டித்தும் அவனின் அந்த குணம் கொஞ்சமும் மாறவில்லை. மூன்றாவது மகன் இவர்கள் இருவரை காட்டிலும் வித்தியாசமாக இருந்தான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டான். அரண்மனையில் இருக்கின்ற ஏதாவது ஒன்றை உடைத்து கொண்டே இருப்பதை பார்த்த அரசர் ஆரம்பத்தில் அவனின் அந்த குறும்புத்தனத்தை வெகுவாக ரசித்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனின் குறும்புத்தனத்தை அரசனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒருமுறை பக்கத்து நாட்டு அரசன் தன் நாட்டின் மீது போர் தொடுக்கப் போவதாக ஓலை அனுப்பியிருக்க, அந்த ஓலைச்சுவடியை அரசன் கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது இந்த குறும்புக்கார இளவரசன் அரசன் வைத்திருந்த ஓலைச்சுவடியை பிடுங்கிக் கொண்டு ஓட, அரசனுக்கு கோபம் தலைக்கேறியது. இளவரசே நில், அதில் முக்கியமான தகவல் இருக்கிறது. அது விளையாடும் பொருள் அல்ல என்று அரசன் கோபமாக கத்தினான். ஆனால் அதையெல்லாம் அந்த சிறுவன் கண்டு கொள்ளவில்லை. உடனே அருகில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவனை நோக்கி வீசினான். அரசன் வீசிய அந்த கம்பி அந்த சிறுவனின் தலையின் பக்கவாட்டில் பலமாக தாக்க, அவன் அதே இடத்தில் சுருண்டு விழுந்தான். அருகில் சென்ற அரசன், ஐயோ! என்னுடைய முன்கோபத்தால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செய்துவிட்டேன் என்று மனதிற்குள் வருந்தியவாறே வைத்தியரை வரவழைத்து வைத்தியம் பார்த்தான். இளவரசன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தாலும் அந்த கம்பி தாக்கிய இடத்தில் முடிகள் வளராமல் அந்த இடம் தழும்பாகவே மாறிவிட்டது. இதற்குமேலாவது அவனின் குறும்புத்தனம் குறையும் என்ற நம்பிக்கை அரசனின் மனதிற்குள் உண்டானது. ஆனால் அவனின் குறும்புத்தனம் கொஞ்சமும் குறையவில்லை. பழையபடி தன்னுடைய குறும்புதனத்தால் அரசனுக்கும் அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் தொல்லை தர ஆரம்பித்தான்.
அமைச்சரே, என்னுடைய மகனான மூன்றாவது இளவரசனை நாட்டின் எல்லையில் விட்டுவிட்டு வாருங்கள். அவன் தருகின்ற தொல்லையால் என் மனதில் இருந்த நிம்மதியே போய்விட்டது. அவன் செய்கின்ற குறும்புத்தனத்தால் கோபத்தில் நானும் சில நேரங்களில் தவறான முடிவுகளை எடுத்து அவனின் உயிருக்கு ஆபத்தான நிலையை உண்டாக்கிவிடுகிறேன். எனவே அவன் எங்கோ ஒரு இடத்தில் உயிருடன் இருந்துவிட்டு போகட்டும் என்று அரசர் கூற, அமைச்சரோ அரசனை திகைப்போடு பார்த்து கொண்டிருந்தார். அரசே, குழந்தைகள் என்றால் குறும்புத்தனம் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் காரணமாக கூறி பெற்ற பிள்ளையை அனாதையாக விட நினைப்பது பாவம் அல்லவா என்று அமைச்சர் தன் வருத்தத்தை தெரிவித்தார். ஆனால் அரசரோ, இல்லை அமைச்சர், நீங்கள் என்னுடன் எதையும் விவாதிக்க வேண்டாம், நான் கூறியதை மட்டும் செய்யுங்கள் என்று அரசன் கொஞ்சம் கடுமையாகவே கூற, இதற்குமேல் இவருடன் பேசுவதில் எந்த நன்மையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அந்த சிறுவனை அழைத்து கொண்டு காட்டு வழியாக அமைச்சர் பயணப்பட்டார். வரும் வழியெல்லாம் அந்த சிறுவன் அமைச்சரிடம் குறும்புத்தனம் செய்து கொண்டே வந்தான். ஆனால் அமைச்சர் அவனிடம் கோபமோ எரிச்சலோ அடையாமல் அவனை பரிதாபமாக பார்த்து கொண்டே வந்தார். நாட்டின் எல்லைக்கு வந்தவர் அங்கு ஒரு சத்திரம் இருப்பதை பார்த்து அந்த சிறுவனை அங்கு விட்டுவிட்டு, இளவரசே, குறும்புத்தனம் என்பது குழந்தைகளுக்கே உரித்தான குணம். ஆனால் அந்த குணமே உன் வாழ்க்கையை மாற்றி ஒரு அனாதையைப் போல இப்படி தவிக்க விடும் என்று நான் நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. அந்த இறைவன் போட்ட கணக்கு சரியோ தவறோ பகுதி இரண்டாம் பாகத்தில் பார்க்கவும்.